உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதிரொலி! ஆளுநர் ரவி திடீர் ராஜினாமா. தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் இவர்தான். அதாவது, தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட 10 மசோதாக்களை தமிழக ஆளுநர் RN Ravi நீண்ட காலமாக கிடப்பில் போட்டதை அடுத்து தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் JB Pardiwala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வு கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக ஆளுநரின் இந்த செயல் சட்டவிரோதம் என அறிவித்து அந்த 10 மசோதாக்களும் உடனடியாக சட்டமாக அமலுக்கு வந்துவிட்டதாக அறிவித்தனர். மேலும் சட்டப்பேரவையில் மறு நிறைவேற்றம் செய்து அனுப்பி வைக்கப்படும் சட்ட மசோதாக்கள் மீது ஆளுநர் 1 மாதத்திலும் குடியரசுத் தலைவர் 3 மாதங்களிலும் முடிவெடுக்க வேண்டும் என்று காலக்கெடு நிர்ணயித்து உத்தரவிட்டனர். அந்த உத்தரவை அடுத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கடந்த 13ஆம் தேதியன்று அரசியலமைப்பு சட்டம் தந்துள்ள அதிகாரங்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றத்திற்கு 14 கேள்விகளை எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai மற்றும் நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம்நாத், PS Narasimha, Abdul Chandurkar ஆகிய 5 பேர் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு இன்று தீர்ப்பளித்தது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அளித்த தீர்ப்பில் ஆளுநருக்கும் மாநில சட்டமன்றத்திற்கும் இடையே உரையாடலை தொடங்குவதற்கான பிரிவு 200இன் முதல் விதி அவசியம். இது நிர்வாகத்தில் கூட்டாட்சி தன்மையையும் சமநிலையின் உணர்வையும் வெளிப்படுத்துகிறது. அதன்படி ஆளுநர் காரணம் சொல்லாமல் மசோதாக்களை திருப்பி அனுப்ப முடியாது. மாநில சட்டப்பேரவைகளில் நிறைவேற்றி அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமலும் எந்த பதிலும் அளிக்காமலும் ஆளுநர்கள் கிடப்பில் போட அதிகாரமில்லை. மாநில அரசு அனுப்பும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்தல், நிராகரித்தல் அல்லது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புதல் ஆகிய 3 விருப்பங்களில் ஒன்றை மட்டுமே ஆளுநர் தேர்ந்தெடுக்க விருப்ப உரிமை உள்ளது. மசோதாவை கால வரையறையின்றி நிறுத்தி வைப்பது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுதான் மாநிலத்தின் முதன்மை அதிகார அமைப்பாக இருக்க முடியும். ஆளுநர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இடையூறு அளிப்பது போல செயல்பட முடியாது. அதே நேரத்தில் மசோதா மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதிக்க முடியாது. மேலும் ஆளுநர்கள் உரிய காலக்கெடுவுக்குள் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க உத்தரவிட முடியாது. ஆளுநர்கள் ரப்பர் ஸ்டாம்புகள் அல்ல. ஆனால் ஆளுநர்கள் மசோதாக்களை முடிவில்லாமல் நிறுத்த முடியாது. ஆளுநர்கள் நியமன காலக்கெடுவிற்குள் செயல்பட வேண்டும்.
மாநில சட்டமன்றங்களால் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் மீது முடிவெடுக்க குடியரசுத் தலைவர் மற்றும் மாநில ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயித்த இரண்டு நீதிபதிகளின் தீர்ப்பு அரசியலமைப்புக்கு எதிரானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திமுக எம்பியும் மூத்த வழக்கறிஞருமான பி. வில்சன் குடியரசுத் தலைவர் வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்தது தீர்ப்போ உத்தரவோ அல்ல, வழக்கில் தனது கருத்தைத்தான் கூறியுள்ளது. ஜனாதிபதிக்கு ஆலோசனையே உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. ஆளுநர் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே அளித்த தீர்ப்பை தற்போதைய கருத்து பாதிக்காது. தமிழக அரசு பெற்ற தீர்ப்பை இது கட்டுப்படுத்தாது. உச்ச நீதிமன்றத்தின் கருத்துக்கள் எங்களுக்கே சாதகமாக உள்ளது. ஆளுநர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் மசோதாவுக்கு ஒப்புதல் தர வேண்டும் என உச்ச நீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. எனவே மசோதாக்களை ஆளுநர் காலதாமதம் செய்தால் மீண்டும் உச்சநீதிமன்றம் செல்வோம் என்று தற்போது நீதிபதி வில்சன் கூறியிருந்தார். மேலும் முதல்வர் ஸ்டாலினோ மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிக்கும் அரசியலமைப்பு திருத்தம் வரும் வரை நாங்கள் ஓயமாட்டோம். குடியரசுத் தலைவரின் கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் கூறிய விளக்கம் ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கின் தீர்ப்பின் மீது எந்த தாக்கத்தையும் செலுத்தாது. சொல்லப்போனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசே ஆட்சியை நடத்த வேண்டும். மாநிலத்தில் இரண்டு அதிகார மையங்கள் இருக்க முடியாது என்று முதல்வர் ஸ்டாலின் கூறினார். இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பின் எதிரொலியாக தற்போது ஆளுநர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய போவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது திமுக உட்பட அனைவரும் இணைந்து தற்போது இந்த ஆளுநருக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகளை தெரிவித்து வருவதாகவும், இதனால் தற்போது ஆளுநர் ரவியோ இனிமேல் நான் இந்த பதவியில் இருக்க மாட்டேன் என்று தற்போது தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படியாக ஆளுநர் ரவிக்கும் தமிழக அரசுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் போக்கு தற்போது வரை தொடர்ந்து வரும் நிலையில் தற்போது பாஜக வருகின்ற தேர்தலை கருத்தில் வைத்துக்கொண்டு ஆளுநரை மாற்றினால் மட்டுமே தற்போது இந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். மேலும் தமிழகத்தில் தனக்கு ஏதோ ஒரு இடம் கிடைக்கும் என்று தற்போது பாஜகவோ இந்த ஆளுநர் ரவியை மாற்ற முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது தொடர்பாக பாஜக மேலிடம் ஆளுநர் RN ரவியை தொடர்பு கொண்டு பேசியதாகவும், நீங்கள் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தற்போது பாஜக மேலிடம் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி அவர் ராஜினாமா செய்தால் தமிழகத்திற்கு அடுத்த ஆளுநர் யார் என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்து வருகிறது. கேரள ஆளுநரான ஆரிஃப் முகமது கானை தற்போது தமிழக ஆளுநராக நியமிக்க பாஜக மேலிடம் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது தமிழக ஆளுநரான RN ரவியை கேரளாவிற்கு மாற்றம் செய்ய போவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி தற்போது திமுகவினரிடையே பெரும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தி உள்ளது. திமுக வட்டாரத்தில் இந்த இனிப்பான செய்தியை இனிப்புகளை வழங்கி கொண்டாடி வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி கேரளா ஆளுநராக இருக்கும் ஆரிஃப் முகமது கான் தற்போது முதல்வர் ஸ்டாலினுக்கு மிகவும் நெருக்கமானவர் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. முதல்வர் ஸ்டாலினும் ஆரிஃப் முகமது கான் இருவருமே நல்ல நட்பை தொடர்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி திமுக வட்டாரத்தில் மேலும் குஷியை ஏற்படுத்தி உள்ளது. அப்படியென்றால் தமிழகத்தில் அனைத்து முடிவும் தற்போது திமுகவுக்கு சாதகமாகத்தான் அமையும் என்று பலரும் கூறி வருகின்றனர். இன்னும் ஓரிரு வாரங்களில் தற்போது ஆளுநர் ரவி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.